சார், இப்போ பார்த்தோம்னா நீதியரசர் gr swaminathan அவர்களுக்கு எதிராக பார்த்தோம்னா டெல்லி பாராளுமன்றத்தில் வந்து தமிழ்நாடு எம்பிக்கள் வந்து இம்ப்ளீச்மெண்ட் அந்த தீர்மானத்தை கொண்டு வரணும், அவர் வந்து பதவி நீக்கம் செய்யணுன்ற மாதிரி ஒரு கருத்தை மையப்படுத்தி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கறிஞர்கள் கூட ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க, நம்ம பார்க்க முடிகிறது. எப்படி பார்க்கலாம்? தொடர்ந்து இந்த திருப்பரங்குன்ற சர்ச்சை வந்து ஒரு பரபரப்பாகவே இருக்கிறது.
நீங்க கேட்ட கேள்வி மிக சரியானது. ஏன்னா தூண், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தூணாக இயங்கக்கூடியது நீதித்துறை. இந்த நீதித்துறையில மதம் திணிக்கப்படுவதை உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் சரி, பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மதுரை எம்பிக்கள் முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் இதை வன்மையாக கண்டிக்கின்றார்கள். முப்பத்தி ஒன்பது கம் எம்பிக்களும் சுவாமிநாதன் மீது இம்பீச்மெண்ட் கொண்டுட்டு வர்றதுக்கு செய்யறாங்க. அதை கேள்வி நேரங்களை ஒதுக்கிட்டு இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை வந்து நீங்க பேசணும் அப்படின்னு முன்வைக்கிறாங்க. அப்படி முன்வைக்க அப்படி முன்வைக்கிறத பாராளுமன்றம் ஏற்றுக்கிறாத பொழுது வெளிநடப்பு செய்யறாங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்துல மதுரை பற்றியானதும் மதுரை பற்றியான மத கலவரங்களை பற்றியும் மதுரை பற்றியினுடைய மக்களுடைய நிலைகளை பற்றியும் மதுரையினுடைய தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது பாராட்டக்குரியது ஒண்ணு. ரெண்டாவது, சுவாமிநாதன் அவர்கள் நீதிபதி நீதிபதி எங்களுடைய அதாவது மனித கடைகள் கடைகோடி மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நீதி என்பது நீதிமன்றம் தான். ஒரு நியாயம் என்பது தீர்ப்பு என்பது நீதிமன்றம் தான். ஆனா அந்த தீர்ப்பை வழங்கக்கூடிய நீதிபதி படார் படார் என்று வேக வேகமா ஒரு ஆர்டர் போடுறாரு. தீபத்தை ஏத்துங்கன்றாரு. தீபத்தை ஏத்தலைன்னா என்ன சொல்றாரு? நீதிமன்றம் அவமதிப்புன்றாரு. நீதிமன்றம் அவமதிப்பு உடனே சிஆர்பி அந்த நீ உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பாதுகாவலர்களை வச்சு உடனே ஏத்துங்கன்ற என்ன அவசரம்?
சிஐஎஸ்எஃப்
இந்த தேவை, இதே தேவையை இதை ஒரு முத்துராஜான்றவரை ஒருத்தரை வெட்டி போட்டிருக்காங்க. அதுக்கு இது மாதிரியான முன் வரல. ஏழு பேரை வெட்டிட்டாங்க மேல உள்ள, அதுக்கு முன் வரல. இன்னும் பல்வேறு முரண்பாடுகள். ஜிஎஸ்டி மக்கள் அன்றாட டோல்கேட்ல அன்றாட பாதிக்கப்படுறான், அதுக்கு எத்தனையோ வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல விலைவாசி உயர்ந்துகிட்டு வருது, மக்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படுது, நிம்மதியா வாழ முடியல, களவாணித்தனம் நடக்குது, திருட்டுத்தனம் நடக்குது, சாதிய வன்கொடுமை நடக்குது. எல்லாம் எதுவுமே கேட்பதற்கு யாரும் முன் வரல. நீதிமன்றத்தில் போட்டாலும் மெதுவாக தான் நடக்கும். கண்டெம்ட் கோர்ட்டு போ போட்டோம்னா, நீதிமன்றத்தில் போட்டோம்னா மிக விரைவாக இது வரைக்கும் நடந்ததா வரலாறு கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு சுவாமிநாதன் அவர்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். நானும் இந்து, நீங்களும் இந்து, நீங்க தீபம் ஏத்த சொன்னீங்க பாத்தீங்களா, அவனும் இந்து, நாமெல்லாம் சேர்ந்து கோயிலுக்குள்ள போறதுக்கு நீங்க உடனே தீர்ப்பு எழுத முடியுமா? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நீங்க ஜனநாயகம், நீங்க வந்து உறுதிமொழி ஏற்று தான் இந்த பதவிக்கு வந்திருக்கீங்க. தாம் உடனே வந்து ஏனோதானன் வந்து வேலைக்கெல்லாம் வர முடியாது, அரசு வேலைக்கு, அது உயர்ந்தபட்ச நீதிபதிக்கு ஏனோதானெல்லாம் வர முடியாது. நீங்க ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கீங்க. செக்குலிசம், இந்த மதச்சார்பையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று உறுதிமொழி எடுத்து வந்துட்டு ஒரு மதத்துக்கு ஆதரவா அப்பட்டமா நீங்க சொல்ற தீர்ப்பு எப்படி ஏத்துக்கிற முடியும்? இதனால வந்து அவளுக்கு அவரை வந்து பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை பாராளுமன்ற எம்பிகளுடைய கோரிக்கை மிகவும் பாராட்டத்துக்கு வரவேற்கத்தக்கது.
இல்ல, சென்னையிலே ஆர்ப்பாட்டம் பண்றாங்க வழக்கறிஞர்கள், பிரமாண்டமான முறையில வந்து தங்களுடைய எதிர்ப்பை காமிக்கிறாங்க. ஒரு நீதியரசருக்கு எதிராக இப்படி பண்றது சரியா இருக்குமா?
நீதியரசருக்கு எதிராக நீதியரசர் நியாயமா இருந்தா எதுக்கு பண்ண போறாங்க? நீதியரசர் ஏ எப்பா இப்படியெல்லாம் அவசரப்பட வேணாம், இருங்க, இந்த மாதிரி காலங்காலமா ஏத்திட்டு வந்த இடத்துல நீங்க ஏத்துங்க, இப்ப ஏத்த வேணாம், ஏன்னா சூழல் சரியில்லை அப்படின்னு ஒரு இந்த மக்களை நேசிக்கக்கூடிய நீதிபதியா இருந்தா அதை செஞ்சிருப்பாருல்ல. எங்களுக்கு நீதிபதி மேலேயே நம்பிக்கை இப்படி வரவே கூடாதுங்க மக்களுக்கு. இந்த மாதிரியான பேச்சு ஒரு நீதி எந்த நீதிபதி எத்தனை ஆண்டு காலம் நீதிபதிகள் இருக்கிறாங்க, எந்த நீதிபதியாவதும் யாராவது இவ்வளவு தூரம் விமர்சனம் பண்ணியிருப்பாங்களா? யாராவது அவர் கண்டிச்சு வீதிக்கு வந்து போராடி இருப்பாங்களா? யாராவது அவரை கண்டிச்சு போஸ்ட் விட்டிருப்பாங்களா? யாராவது அவரை கண்டிச்சு பொது வெளியில இவ்வளவு விரிவா பேசுவாங்களா? பேச வேண்டிய தேவை அவரா உருவாக்கிக்கிட்டாரு, நாங்க உருவாக்கல. அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை, எங்க தின்ற எச்சி இலையில போய் நீ உருளுன்ற தீர்ப்பு எப்படிங்க நியாயம்? நான் ஒரு பாப்பான் தின்ற எச்சி இலையில பிற்படுத்தப்பட்ட சமூகம் மற்ற சமூகம் உருளலான்றது எந்த வகையில நியாயம்? இது ஒரு அறிவிக்கு உகந்தமான தீர்ப்புகளா? இப்படி தொடர்ச்சியா அவர் வந்து
இல்ல, இப்ப நீங்க எதிர்ப்புன்னு சொன்னீங்க, மதுரை உயர் நீதிமன்றத்துல அவருக்கு ஆதரவா பாஜகவினர் போராடி இருக்காங்கல்ல.
கட்சிக்காரங்க போராடத்தானே செய்வாங்க, அப்படின்னா அவங்க கட்சியே இல்லையே. ஏன்னா தெளிவா சொல்றாங்க, தெளிவா இருக்குங்க. ஒண்ணு மதச்சார்பின்மை, மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டம், அது இடதுசாரி கூட்டம். ஒண்ணு இந்த மக்களை எப்படியாவது பிரித்து ஆள வேண்டும். இதுக்கு என்ன காரணம்? இப்ப இந்த சூழ்நிலையில என்ன காரணம்? என்ன காரணம்னா தேர்தல் வரப்போகுது. தேர்தலுக்கு இவங்க வந்து திருப்பரங்குன்றத்தை பகடக்காயா பயன்படுத்துறாங்க. தேர்தலுக்கு இப்ப கலவரத்தை உண்டு பண்ணி இந்த கலவரத்தை நாங்க தடுப்போம், இந்த கலவரம்லாம் இதனாலதான் நடக்குது, இந்துக்கள் பெரும்பகுதியா இருக்கக்கூடிய இந்த பூமியில இந்த கலவரம்லாம் நடக்குதுன்றதை காட்டி தேர்தலில் தன்னை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கான வேலை தான். இதுக்கு வந்து பிஜேபி அரசியல் பண்ணுது, திருப்பரங்குன்றத்தை அரசியல் பண்ணுது. முருகனை எப்பா இது முருகன்டா, நீங்க சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்றீங்களே, எப்படி நாங்க ஏத்துக்கிற முடியும்? இதுவே மிகப்பெரிய தப்பு. கடவுளின் பேரவே நீங்க மாத்துறீங்க. நீங்க வந்து உண்மையாவே நேர்மையா இருந்தா நீங்களும் இந்துக்கள் என்றா நாங்களும் இந்துக்கள் என்றா எல்லாரும் சேர்ந்து போராடுவோம், கோயிலுக்குள்ள போவோம், எல்லாரும் அர்ச்சகர் ஆலாமே. தமிழ்ல பேசுறதுக்கு வா பூஜை செய்யறதுக்கு நீங்க அனுமதிக்கிறியா? வன்மையா கண்டிக்கத்தக்கது.
இல்ல, அந்த ஆர்ப்பாட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் அவர்களையும் மதுரை எம்பி வெங்கடேசன் அவர்களையும் வந்து தரக்குறைவான வார்த்தைகள்லாம் பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட தலைவர்ன்ற மாதிரியான கேள்விகளை எழுப்புறாங்கல்ல, கண்டிச்சு பேசுறாங்கல்ல.
காலங்காலமாக காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காண்டி போராடக்கூடிய ஒரே தலைவராக இருக்கக்கூடிய ஒரு திருமாவளவன். திருமாவளவன் அவர்களை வந்து இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் சரி, எழுத்தாளர்களும் சரி, அறிவுஜீவிகளையும் சரி, அவர் வந்து ஒரு பொது தலைவருன்ற நிலைமைக்கு இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறார். அவர் வந்து வெறுமனே வந்து போற போக்கில் திட்டிட்டு போயிடவும் முடியாது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் நினைச்சாங்கன்னா அவரை இப்படி பேசுற ஆளுங்கெல்லாம் வன்மையா கண்டிப்பாங்க, கடுமையான போராட்டத்துல களத்துல இறங்குவாங்க. ஏன் நீங்க நீங்க வந்து இவ்வளவு தூரம் பேசுற திருமாவளவனை ஏன் கைது பண்ண மாட்டீங்க? கண்டிக்கிறீங்க, இவ்வளவு தூரம் பேசுறாரு, அவரை கைது பண்ண கைது பண்ணி பார்த்தா தமிழ்நாடு நிற்க முடியாது, தாங்காது. அந்த அளவுக்கு போராடுவான், அந்த அளவுக்கு எழுச்சியா நிற்பான்.
இந்த அளவுக்கு மக்களை நேசிக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை வந்து அவங்க விமர்சனம் பண்ணுவது மோசமான தன்மையை கண்டிக்கக்கூடியது. இன்னொன்னு, பிஜேபி வந்து திருமாவை கண்டிப்பதற்கான காரணம் ஏகப்பட்ட காரணம் இருக்கு. அவர் தானே எதுக்குறாரு நேரடியா. நீங்க நீங்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட தலைவர்கள் பூரா சோரம் போயிட்டான். பஸ்வானுடைய மகன் வரைக்கும் போயிட்டாரு. இன்னைக்கு எத்தனையோ மாயாவதி வரைக்கும் போயிட்டாங்க. இன்னும் எத்தனையோ வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம், தலித் தலைவர்கள்லாம் அவங்களோட சோரம் போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரே ஆள் எதிர்த்தக்கூடிய எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே தலைவரை வந்து திருமா தான் நிற்கிறாரு. திமுக கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சோரம் போறதுக்கு திமுக போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா திருமா போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவரா, சட்டத்தை மதிக்கக்கூடிய தலைவர் அம்பேத்கரை நேசிக்கிறாரு. அந்த அம்பேத்கர் சட்டத்தை இவங்க உள்ளுமில்லாம ஆக்க பாக்குறாங்க. அந்த அம்பேத்கர் சட்டத்தை நீக்கிட்டு மனுநீதி சட்டத்தை கொண்டுட்டு வரணுன்றது இவனுடைய திட்டம். அதுதான் இன்னைக்கு திருப்பரங்குன்ற விஷயமும் அதுல உள்ளடக்கம் தான். அதனாலதான் திருமாவளவன் வந்து இவங்க வந்து போராடுறது இந்த இந்துக்களுக்கு ஆதரவாக அதெல்லாம் கிடையாது. மனுநீதி சட்டத்தை கொண்டு வரணும், அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறியணும் அப்படின்ற தெளிவான அரசியலை மக்கள்கிட்ட சொல்றாரு. இது அவங்களால தாங்க முடியல. அதனால அவர் வன்மையா கண்டிக்கிறாங்க, பேசுறாங்க. அந்த பேச்செல்லாம் அங்க எடுபடாது.
இறுதியா நம்ம எப்படி பார்க்கலாம் திருப்பரங்குன்ற இஷ்யூவை?
திருப்பரங்குன்றம் சம்பவத்தை பொறுத்தளவு உண்மையிலேயே மக்களை வந்து மிகப்பெரிய ஒரு பதட்டத்துல உருவாக்கக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க. நீங்க உண்மையிலேயே அரசாங்கத்துடைய சம்பளத்தை வாங்கக்கூடிய சுவாமிநாதன் அவர்கள் வந்து எங்களுடைய வரி பணத்துல நீங்க வாங்கிக்கிட்டு நீங்க சுகபோகமா இன்னைக்கு நீங்க வாழ்றீங்க. ஆனா இந்த சுகபோக வாழ்க்கை என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய வரி பணம். இந்த ஒட்டுமொத்த மக்கள் வரி பணத்துல நீங்க வாழ்றப்ப இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க ஒரு சரியான தீர்ப்பை சொல்லியிருக்கணும். ஆனா முரண்பாடான தீர்ப்பு இப்படியெல்லாம் மக்கள் மத்தியில கலவரத்தை தூண்டுற வகையான தீர்ப்புகளை வழங்கினது ஏத்துக்கிற முடியாது. இந்த திருப்பரங்குன்ற விஷயம் என்பது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேவையான சட்டமன்ற தேர்தலுக்கு தேவையான அரசியல் பின்விளைவுகள் தான். பிஜேபி செய்யக்கூடிய மோசடி அரசியல், மதவாத அரசியல், சாதி அரசியல், மத பிரிவினை அரசியல், இதை வந்து மக்கள் ஒருபோது ஏத்துக்கிற மாட்டாங்க.